Hello friends, welcome to my channel Love Doesn't Have a Long Beans final part. So மறக்காமல் பார்ட் 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. பார்ட் 2ஓட ஸ்டார்டிங்கில் நம்ம குளூரை தான் காட்டுறாங்க. அங்கே ஒரு புக் ஸ்டோர் இருக்குது. அங்கே நிறைய புக்ஸை பார்த்துட்டே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான். அவன் வந்துகிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு குக்கிங் புக் இருக்குது. அதை பார்க்கும்போது அவனுக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அந்த புக்கை கையில் எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டே அப்படியே மெல்ல மெல்ல டச் பண்ணிகிட்ருக்கான். அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கை வந்து அப்படியே அந்த புக்கை கையில் எடுக்குது. அது வேறு யாரும் இல்லை, நம்ம வான் தான். வானை பார்த்தோன்னே வான் நீயான்னு சொல்ல, இந்த புக் எனக்கு இல்லை உனக்கு தானே சொல்ல, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே போக, ப்ளீஸ் குளிர் ஒரு நிமிஷம் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நான் அந்த பெசல் ரெஸ்டாரண்ட்டை திரும்ப ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நீ என் கூட செஃப்பாக வந்திருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ வரியான்னு சொல்லி கேட்க, இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு குக்கிங்கும் பண்ணக்கூடாதுன்னு டிசைட் பண்ணிட்டேன், என்னை விடுங்கிற மாதிரி அப்படியே குளிர் போக, ப்ளீஸ் குளிர் ஒரே ஒரு நிமிஷம் நில்லு, எனக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நடந்த எல்லாத்துக்கும் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் குளிர் நீ என் கூட இருக்கணும், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், மெட்டாஸ் கூட இருந்து எல்லாமே பண்ணேன், பட் அது எல்லாத்துக்கும் சாரி, என்னை மன்னிச்சிரு ப்ளீஸ், நான் உன்னோட லவ்வை ஏற்றுக்க முடியல, அதுவும் ஒத்துக்கிறேன், என்னால் முடியல, ப்ளீஸ் எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, நீ என் கூட வா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டுகிட்டே இருக்க, நீ எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்க, உன்னோட குக்கிங்கை மட்டும் நீ விட்டுறாத, நீ எப்பயுமே குக் பண்ணிகிட்டே இருக்கணும், எனக்கு குக் பண்ணுங்கிற ஆசை உன்னை பார்த்து தான் வந்தது, ஸோ நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்ல என்னை விடுங்கிற மாதிரி கையெடுத்து விட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டே இருக்கான் குளிர். குளிர் ப்ளீஸ் ப்ளீஸ் சாரி சாரின்னு கேட்டுகிட்டே இருக்கான் வான். பட் அதெல்லாம் கண்டுக்காமல் அவன் பாட்டுக்கு அப்படியே அந்த பக்கம் போக அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது வானுக்கு. வான் அப்படியே வந்துட்டே இருக்க அங்கே நம்ம ஜேஜே ஏதோ பண்ணிகிட்ருக்கான். என்னடா என்னாச்சு குளிர்கிட்ட பேசுனியா? நான் பேசினேன்டா, அவன் ஒத்துக்கவே இல்லைன்னு சொல்ல, சரி ஓகே விடு, இன்னும் கொஞ்சம் செஃப் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவைப்படுது, என்ன பண்ணுறதுன்னு புரியல, அதுக்கு முன்னாடி நான் ஒரு போஸ்டர் ரெடி பண்ணியிருக்கேன் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக, இங்கே பாருன்னு சொல்லி காட்ட அது ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது, வாவ் சூப்பராக இருக்குடா, எப்படா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்ல அந்த போஸ்டர் பார்க்குறக்கு அப்படியே அழகாக இருக்குது. அதாவது மறுபடியும் திரும்ப அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி போஸ்ட்டு. ஜே ஜே நீ தாண்டா என் ஃப்ரெண்டு, உன்னை தவிர வேறு யாருமே இல்லைடா என் கூட, உன்னை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுடா, I love யூடா, I love you, ஒரு ஃப்ரெண்டுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுற, இது எல்லாத்தையும் சோசியல் மீடியாவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணால் நம்ம ரெஸ்டாரண்ட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், அப்லோட் பண்ணு அப்லோட் பண்ணுன்னு சொல்லி அவன் இது ஏதோ பண்ணி அப்லோட் பண்ணிட்டான். தேங்க்யூன்னு சொல்லி டக்குன்னு அப்படியே அங்கே இருக்க ஜேஜேக்கு கிஸ் பண்ண, போதும்டா ரொம்ப பண்ணுறடா என்னால் முடியலடான்னு சொல்லி அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டே இருக்கான். ஸோ இந்த போஸ்ட்டை எல்லாத்தையுமே நம்ம சார் ஓபும் பார்த்துருக்காரு. ஓபு அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும் ஓபுக்கு. ஓப் வான்கிட்ட சொன்னது அப்படியே ஞாபகம் வருது, நீ தானே வின் பண்ண, உனக்கு இந்த ரெஸ்டாரண்ட் என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ, ஸோ இதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பை விட்டு போயிடு, அதான் எனக்கு வேணும்னு சொல்லி இவன் கத்தி பேசினது அப்படியே திரும்ப திரும்ப ஞாபகம் வர திரும்பி பார்க்குறான். அவன் பேக் பண்ணி வச்சுருக்கான் ஃப்ரான்ஸ் போகிறக்காக. அது அப்படியே அந்த ட்ராலிலாம் அங்கே இருக்குது. யோசிச்சுக்கிட்டே இருக்க அடுத்து மாஸ்டர் பார்க்க போக, நீ அங்கே போறியா, சரி நீ நல்ல ஒரு இடத்த தான் தேர்ந்தெடுத்திருக்கன்னு நான் நினைக்கிறேன், எங்கே போனாலும் உன்னோட டேலண்ட்டுக்கு நீ நல்லபடியாக இருப்ப, எனக்கு அது புரியும், எப்பயுமே இந்த மாஸ்டர் உன் கூட இருப்பான், கடவுள் எப்படி உனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ அதே மாதிரி உன் கூட இருப்பேன், நீ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, நீ எங்கே போனாலும் சரி என்னோட டீச்சரை பார்க்க கண்டிப்பாக நீ திரும்ப வரணும், வந்துருவீலன்னு சொல்ல கண்டிப்பாக வந்துடுவேன் மாஸ்டர்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கான்.
அங்கே அப்படியே அந்த கவுஸ்வாய் நிற்கிறா இவனை பார்த்து சிரிச்சுட்டே. சேம் டைம் அடுத்து இங்கே ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்காக அந்த பெசில் லிப்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து பழையபடி அங்கே எங்கே இருந்ததோ அங்கே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம செஃப்போட அந்த பிளேட்ஸு அது எல்லாத்தையுமே கிச்சன்லேயே மாற்றி மாற்றி அரேஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம ஜேஜேவும் வானும் தான் மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. திடீர்னு பார்த்தா அங்கே நம்ம ஆட்டோ பையனும் பன்சிப் பையனும் வந்துட்டான். ஸோ 4 பேர் சேர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே ரெடி பண்ண ரெஸ்டாரண்ட் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓப ஃப்ரான்ஸ் போகிறக்காக கிளம்பி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நுவாங்க பார்க்க, நானே உன்னை ட்ரா பண்ணவா, வேணாம், ஆல்ரெடி கேப் புக் பண்ணிட்டேன், நான் பார்த்துக்கிறேன், நீ இது எல்லாத்தையும் பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆர்டர் வேறு உனக்கு நிறையா இருக்குல்லன்னு சொல்லிட்டு இருக்க. மெட்டாஸ் அங்கே வரான். மெட்டாஸை பார்த்து நுவாங்க டென்ஷன், நீ எதுக்குடா எங்கே வந்தேன்னு சொல்லி கத்திட்டே இருக்க, பேசாமல் நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்ல, நான் செஃப் ஓப் உன்னை பார்க்கறக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெட்டாஸ் பார்த்துட்டே இருக்க, என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு கிளம்பு, இங்கே மறைஞ்சிருக்க போல இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, உனக்கு என்ன வேணுமோ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்ல, போதும் போதும் கொஞ்சம் அமைதியாக இருங்க சேப், உன்கிட்ட பேசணும்னு வந்தேன், உன்கிட்ட ஒன்று சொல்லணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன், உண்மையாகவே உன்னோட குக்கிங் ஸ்கில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, ரொம்ப சூப்பராக இருக்கும், டெலிஷியஸாக இருக்கும்னு சொல்ல, உனக்கு இருக்க பணத்துக்கு நீ நிறைய இடத்துல போய் சாப்பிடுவ, நீ எதுக்கு இதை சொல்கிறதுக்காக இங்கே வந்த, உன்னை மாதிரி ஒரு ஆள் இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கல, ஸோ உனக்கு தேவையானதை நீ பண்ணு, என்ன விட்டுரு அப்படிங்கிற மாதிரி ஓபுக்கு டென்ஷனாக பார்த்துட்டே இருக்க, உன்கிட்ட ஒன்று சொல்ல வந்தேன், நீ இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்க, உன்னோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி தான் பேசணும், உன்னோட ரெஸ்டாரண்ட்டை நான் இப்போ ரெண்ட்டுக்கு விட்டாச்சு, ஸோ உன்னோட ரெஸ்டாரண்ட் மறுபடியும் ஓப்பன் ஆக போகுது, ஸோ அது ரன் பண்ணத்தான் போகிறாங்க, ஸோ உனக்கு ஏதாவது தேவைன்னா கண்டிப்பாக நீ வா, அதை பற்றி சொல்லத்தான் வந்தேங்கிற மாதிரி அப்படியே மெட்டாஸ் பேசிகிட்டே இருக்க. அதை கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஓப் அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்கான். உன்னோட ஆப்பர்ச்சுனிட்டி உன் பக்கத்தில் தான் இருக்குது, நீ அதை மிஸ் பண்ணிடாத, உனக்கு தேவையானதை நீ பண்ணுங்கிற மாதிரி இவனை எப்படியாவது வான் கூட சேர்த்து வைக்கத்தான் இவன் இப்படி பேசுகிறானான்னு புரியல. பட் பேசுகிறதெல்லாம் பேசிட்டு ஓகே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மெட்டாஸ் அப்படியே அந்த பக்கம் போக ஓப் அப்படியே திங்க் பண்ணிட்டே இருக்கான். நுவாங்கு தான் டென்ஷன் ஆகுது. ஏண்டா உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் எதுக்குடா இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி நுவாங்க அப்படியே டென்ஷனாக பார்த்துட்டே இருக்க. ஸோ அடுத்தது என்ன பண்ணலான்னு இருக்க, திரும்ப போறியா இல்லை இங்கேயே இருக்கியாங்கிற மாதிரி ஓபை பார்த்து அப்படின்னு நுவாங்க கேட்க அப்படியே ஓப் திங்க் பண்ணிட்டு இருக்கா. சேம் டைம் அடுத்து இங்கே ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப பிஸியாக குக் பண்ணிட்டு இருக்கான் ஆட்டோ. எல்லாத்தையும் முடிச்சாச்சா? ம் முடிச்சாச்சு சேஃப். சரி 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுங்க. ஓகே சேஃப் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க. அதாவது செஃப்பு செஃப்புன்னு அங்கே ஆட்டோ நம்ம வான சொல்ல, ஒரு நிமிஷம் இரு, இங்கே யார் செஃப்பு? இங்கே இருக்க ஒரே செஃப்பு நான் மட்டும்தான், அப்புறம் என்ன என்னது நானும் செஃப்பு தான் பார்த்துக்கூடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வான் மூஞ்சியை காட்ட, ஆறா நீ எல்லாம் நல்ல செஃப்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு ஜேஜே அவனை ஓட்டிகிட்டே இருக்கான். இந்த ரெஸ்டாரண்ட்டை ஒரே ஒரு செஃப்பை மட்டும் வச்சு நம்ம எப்படா ரன் பண்ண முடியும், கண்டிப்பாக நமக்கு வேறு செஃப் தேவைப்படுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஆட்டோ ஜேஜே அப்புறம் வான் 3 பேரும் நின்று பேசிகிட்டே இருக்காங்க. ஆமாடா எனக்கும் ஒன்றும் புரியல, என்ன பண்ணலான் இருக்க, சாரி நான் வர லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே ஒருத்தர் வராரு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம குளிர் தான். நானும் உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன், என்ன உங்கள் கூட ஜாயின் பண்ணிப்பீங்களா, உங்களுக்கு செஃப் தேவைப்படுதுன்னு கேள்விப்பட்டேன்னு சொல்ல, டேய் அவன் முன்னாடி நிற்கிறான்டா, போயிட போகிறான்டா, சேர்த்திக்கடா அப்படிங்கிற மாதிரி ஆட்டோ வானை பார்த்து சொல்ல, ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக எங்களுக்கு இந்த மாதிரி செஃப் கண்டிப்பாக வேணும், உன்னை கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம், இன்றைக்கி நீங்கள் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, thank you நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்ல, ஐ எனக்கும் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு வான் அப்படியே குளிரை ஹக் பண்ணிக்க குளிர் கேஷுவலாக வந்துட்டான்.
எப்படியோ ஒரு வழியாக இங்கே செஃப் ஆகிட்டான் அப்படிங்கிறனால மாற்றி மாற்றி எல்லாரும் சேர்ந்து அப்படியே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொது பொது எமோஷ்னலாக பேசினது எல்லாத்தையும் நிறுத்திட்டு 10 நிமிஷத்தில் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கடா, கஸ்டமர்ஸ் எல்லாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஓகே செஃப் அப்படின்னு சொல்லி 3 பேரும் சொல்ல, ஆமாம் நீ யார் செஃப்? நான் தான் செஃப், நான் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர், நீங்கள் என்கிட்ட தான் ஒர்க் பண்ணுறீங்க, ஒழுங்காக போய் ஒர்க் பண்ணுற வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஜேஜி சொல்ல, அடா ஆமாம் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆர்டர் எடுக்கிறது எல்லாமே ஜேஜியோட வேலை போல். ஜேஜி எல்லாருக்கிட்டையும் ஆர்டர் எடுத்துகிட்டே இருக்க, நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு இந்தாங்கடா குக் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்க, குள்ளூரும் ஆட்டோவும் மாற்றி மாற்றி ரொம்ப க்யூட்டாக அழகாக குக் பண்ண, டேஸ்ட் பார்க்குறேங்கிற பேரில் ஓகே ஓகே இது டேஸ்ட்டாக இருக்குது, இது ரெடியாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் வான் ஓவராக சீன் போட்டுட்ருக்கான். ஒன்றுமே பண்ண தெரியாதவன் வீணா இவங்க கிட்ட ஓவராக தான் பண்ணுற மாதிரி எனக்கு தெரிஞ்சது இந்த சீனை பார்க்கும்போது. ஆ டேஸ்ட் நல்லாயிருக்கு, ஆ இது இப்போ சர்வ் பண்ணிடலாம், ரெடி ரெடி அப்படின்னு சொல்லி நம்ம ஓ பண்ணுவான்ல அதே மாதிரி ஸ்பூனில் ஒரு ஒரு ட்ராப் எடுத்து குடிச்சு பார்த்துட்டு ஓவராகவே பில்டப் பண்ணிட்டு இருக்கான். குளிரெல்லாம் இவன் இது பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு பாரு. ஆ ஓகே செஃப் ஓகே செஃப் அப்படின்னு சொல்லி ஒரு வழி எல்லாத்தையும் குக் பண்ணி சர்வ் பண்ணி அப்படியே இவங்களோட மூமெண்ட் போயிட்டே இருக்க டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கான் ஜேஜே. ஒரு வழியாக எல்லாரும் போயாச்சு, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏண்டா நீ பிசிக்கல் தெரபிஸ்டாக இருந்து கடைசியில் இப்படி டேபிள் துடைக்க ஆரம்பிச்சிட்டியே, இங்கே பாரு ஓவராக பேசாத, வெயிட்ராவும் நான் தான் இருக்கேன், எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன், பாத்தியா எனக்கு பின்னாடி முதுகே வலிக்குது, பிசிக்கல் தெரபிஸ்டுக்கே பிசிக்கல் தெரப்பி பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சுடா, முடியலடாங்கிற மாதிரி ஜேஜே பேசிகிட்டே இருக்க அங்கே இருக்கிறது ஆன்லைன் ஆர்டர் ஒன்று வந்துட்டே இருக்குது. அட பாவிங்களா, ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணால் கூட ஆன்லைன் ஆர்டர் விட மாட்டேங்கிறானுங்கிற மாதிரி என்ன ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லி அதை எடுத்து பார்த்துட்டே இருக்கான் ஜேஜே. என்ன ஆர்டர் அது? அது ஒரு பெரிய ஆர்டர்னு நினைக்கிறேன். இந்த ஆர்டரில் ஏதோ ஆன்லைன் சிஸ்டமில் ஒன்று கேட்டிருக்காங்க, அதாவது இந்த மாதிரி டிஷ்ஷு நம்மளோட ஸ்டோர்லேயே கிடையாது, என்ன டிஷ்ஷுடா அப்படின்னு சொல்லி வான் கேட்க கிராப்டி ஸ்டஃப்டு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்கிறான். அதை கேட்டோடனே இவனுக்காக செஞ்சு கொடுத்தான்ல நம்ம செஃப்பு, அதுதான் ஞாபகம் வருது, உனக்காக இதை பண்ணுது அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்தோடனே ஆ என்னால் அதை பண்ண முடியும்னு சொல்லி வேக வேகமாக வான் ஓடி போய் அதை ரெடி பண்ணிவிட்டு அந்த ஃபோன் நம்பர் அந்த அட்ரஸ் வந்த இடத்துக்கு வேகமாக போய் நின்று பார்க்குறான். அது பார்க்கறதுக்கு ரொம்ப ரெஸ்டாரண்ட் மாதிரி க்யூட்டான ஒரு வெளி பிளேஸ் மாதிரி இருக்குது. அப்படியே ரொம்ப கார்டனிங் ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது. யாரோ ஆர்டர் பண்ணாங்களே காணுமேனு பார்த்துட்டே இருக்க ஒருத்தரையும் காணும். சரி ஃபோன் பண்ணலான்னு பார்க்க ஃபுட்டு கொடுக்க வந்தியான்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. திரும்பி பார்த்தா அங்கே நம்ம ஓப் நிற்கிறான். ஓபை பார்த்த உடனே வானுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அது வந்து ஃபுட் டெலிவரி பண்ண வந்தேன்னு சொல்ல குடுன்னு சொல்லி வாங்கிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான் ஓபு. எதுவுமே அவனும் பேசல இவனும் பேசல. ஒரு செகண்ட் ஓபு வானை பார்த்து முறைச்சிக்கிட்டே போக வான் அப்படியே ஒரு செகண்ட் ஓபை பார்த்துட்டே நிற்கிறான். ஒரு செகண்ட் அவன் திரும்பி பார்த்தா அந்த ஸ்டைல் இருக்க அவன் கண்ணு அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. அப்படியே ஒரு செகண்ட் பார்த்துக்கிட்டே இருந்தான். பட் நம்ம வான் பையன்தான் ஏதோ தொலைஞ்சு போனவனாட்ட அப்படியே முடிச்சுக்கிட்டே நிற்கிறான். ஒரு வழியாக எப்படியோ ஓபை கண்டுபிடிச்சிட்டான். அந்த இடம் என்னன்னு பார்க்க அந்த இடம் வேற எதுவும் இல்லை, ஒரு ரெஸ்டாரண்ட். அதாவது நம்மளோட ஓபோட ஒரிஜினல் ரெஸ்டாரண்ட்னு போட்டிருக்கு. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் டூப்ளிகேட்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே எந்த கஸ்டமர்ஸும் வரல போல, யாருமே வரலையே அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. 3 பேரும் புலம்பிக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்குள்ளே வா வா ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி ஜேஜே கூட்டிகிட்டு வந்து பார்த்தா காட்டினா அது ஓபோட ரெஸ்டாரண்ட். அதாவது இப்போ புதுசாக ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டு. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டில் நிறைய கூட்டம் அப்படியே இருக்க ஓப் அங்கே வரதை பார்த்துட்டு ஷாக்காக இருக்குது. டேய் உண்மையாகவே ஓப் தானாடா அதுங்கிற மாதிரி ஷாக்காக 4 பேரும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கான ஃபுட்டு என் கையில் நானே ரெடி பண்ண போகிறேன்னு சொல்ல, இதை நினச்சி கூட பார்க்கவே இல்லையேன்னு சொல்ல எல்லாரும் அப்படியே ரெடியாக இருக்காங்க. இவனுங்களை வேற ஒரு செகண்ட் திரும்பி ஓப் பார்க்க அப்படியே வானுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. அட பாவி மறுபடியும் இப்படி ஆரம்பிச்சிட்டானேங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க ஓப் அப்படியே ஒரு செகண்ட் வானை பார்த்து முறைக்க அங்கே இருக்கவங்க எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்க அப்புறம் சும்மா இல்லாமல் செல்ஃபி எடுத்துக்கிறேன் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு ஓப் கூட சேர்ந்து சேர்ந்து ஃபோட்டோ வேறு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னால் நம்பவே முடியலடா, இந்த என்விரான்மெண்ட் கூட ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வர கஸ்டமர் எல்லாம் பேசிகிட்டே இருக்க செஃப் ஓப் இப்போ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காங்களா, உண்மையாக அவரே தானா, நம்பவே முடியலடா, கண்ணு முன்னாடி நிற்கிறது அவங்க தானான்னு சொல்லி குளிர் பேச, இது உண்மையாகவே செஃப் ஓபோட ஸ்டாப்பு தானா, என்னால் நம்ப முடியல, என்னாலே நம்பவே முடியலன்னு சொல்ல, எனக்கு தெரியும் ஆல்ரெடி ஒரு ஆர்டர் வந்ததில்ல, ஸோ அதை நான் கொண்டு வந்து கொடுத்தேன்ல அது இவர் தான் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற, உனக்கு முன்னாடி இவர் இங்கே இருக்கிறது தெரியுமா, தெரியுமே அப்படின்னு சொல்ல, ஏன்டா அவர்கிட்ட பேசினியா இல்லையா நீ, இல்லையே நான் எதுவுமே பேசவே இல்லையே, இப்போ நம்ம ஷாப்பு க்ளோஸு தான், இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, சரி செஃப் ஓப்கிட்ட நீ எதுவும் கிளியர் பண்ணியிருக்கலாம்லன்னு சொல்ல, நான் என்ன பேசினேன், நான் ஒன்றுமே பேசல, அடப்பாவி அன்னைக்கு வந்து என்னடா பேசினேன், நான் ஒன்றுமே பேசலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏண்டா நீ இப்படியா இருக்க, ஒன்றுமே பேசலையாடா நீ, பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஏண்டா லூசாடா நீ, ஏதாவது பேசியிருந்தா தான்டா பிரச்சனை சரியாக இருக்கும், அதை எனக்கு ஆர்டர் பண்ணார், உங்கள் ஆர்டர் ரெடின்னு மட்டும் சொன்னேங்கிற மாதிரி சொல்ல குளிருக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது, நீலாம் சரியான லூசுடா, ஏன்டா இப்படி இருக்கன்னு மண்டையிலே ஜேஜே ஒரு அடி போகிறான். ஆல்ரெடி அவரை நீ பார்த்துருக்க, அவர்கிட்ட பேச வேண்டியதை பேசியிருக்கலாம்ல, எனக்கு நர்வஸாக இருந்ததுடா, என்ன பண்ணுறதுனே புரியல அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அப்படியே வான்னு சொல்லிட்டே இருக்க. ஆனால் நினச்சி கூட பார்க்கல அவர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக திரும்ப வந்திருப்பாருன்னு. எப்படியோ அவரை பார்த்தா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு புரியல, எனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கா இல்லையா சொல்லுடாங்கிற மாதிரி ஜேஜே அப்படியே பார்த்து பார்த்து வான் அழுதுகிட்டே இருக்க. ஆக்சுவலி உங்கள் பாரு அவங்க இருக்கிறத பார்த்தியா, கண்டிப்பாக உனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது, இன்னும் பல மாதம் வெயிட் பண்ணால் கூட உனக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்காது, போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேளு. நான் எப்படா போய் மன்னிப்பு கேட்பேன், அவர் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு, நேற்று கூட நான் வந்தேன் என்னோடய ஃபுட்டு டெலிவரி பண்ண, வாங்கிட்டு என்னை பார்த்துட்டு ஒன்றுமே பேசாமல் அவர் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டாரு தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படியோ செஃப் ஓபன்னு அதான்னு கண்டுபிடிச்சிட்டேன், ஏன்னா அந்த டிஷ் அவர் எனக்கு குக் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்ல, இப்போ இதுக்கு நம்மளுக்கு வேற ஒரு வழி இருக்குது, உன்னோட சொந்த முயற்சியில் ஏதாவது பண்ண முடியுமான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி குளிர் சொல்ல, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க. வான் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்க மெட்டாஸ் அங்கே நின்றுட்டு இருக்கான். அப்போ தான் செஃப்பு, அதாவது நம்ம குளிர் சொன்னது, இங்கே பாரு நம்மளும் அவரோட ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட் ஆர்டர் பண்ணால் கொண்டு வந்து கொடுப்பாங்களே, அப்போ ஏதாவது பேச முடியுமான்னு பார்க்கலாம், ட்ரை பண்ணுடாங்கிற மாதிரி குளிர் அட்வைஸ் பண்ணியிருப்பான். சரி பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லி இவனை ஆர்டர் பண்ணிவிட்டு எதேதோ ஆர்டர் பண்ணிவிட்டு வரும் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ அதுக்காகவே ஃபோனை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க மெட்டாஸ் அங்கே நம்ம ஜேஜேக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்க, ஆர்டர் பண்ணதும் இன்னும் ஒன்றும் வரலையே, கிரானிட்டா வேறு ஆர்டர் பண்ணியிருக்கேன், எப்போ தான் தருவாருங்கிற மாதிரி பார்த்துட்டே உட்காந்துருக்கா வான். ஒரு வழியாக ஜேஜே எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு அப்படியே வர, உன் பேக் ரெடியாக இருக்குது, நம்ம போகலாமா, படத்துக்கு போகலாம், அப்புறம் எங்கே போகலான்னு சொல்லி மாற்றி மாற்றி அப்படியே அங்கே இருக்கிற மெட்டாஸு நம்ம ஜேஜேவை பார்த்துட்டே இருக்க. ஆல்ரெடி டின்னர் கூட புக் பண்ணிட்டேன், சினிமா ஹோட்டல்னு எல்லாமே புக் பண்ணிட்டேன், இன்னைக்கு ஃபுல்லாக அவங்க கூட தான் இருக்க போகிறேன், எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு மெட்டா சொல்ல, எனக்கு உங்கள் கூட வர முடியும்னு தோணல, வான் கூட கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரட்டா, அவனை பார்க்கறக்கே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வான் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கான். ஏண்டா உன் ஃப்ரெண்டு எப்பயுமே இப்படி தாண்டா இருக்கான், அவனுக்கு வயசாயிடுச்சு, அவனை விட்டுடா, ஃப்ரெண்டுக்காக டைம் கொடுத்து கொடுத்து லவ்வர்ஸ்க்கான டைமை கொடுக்க மாட்ட போல இருக்குங்கிற மாதிரி மெட்டாஸ் அப்படியே பார்த்துட்டே இருக்க வேகமாக வான்கிட்ட போகிறான். இங்கே பாரு, உன்கிட்ட நான் ஒன்று சொல்லணும், வான் நான் சொல்கிறத நீ கேட்குறியா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க நான் அவனை கூட்டிகிட்டு வெளியே போகிறேன். நீ போடா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்ன நான் பார்த்துப்பேன், என்னை பற்றி நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வான் ஃபீல் பண்ணிட்டே இருக்க அப்படியே அவன் ஷோல்டரில் கை போட்டு, ஏய் உன்னை பற்றி நான் எப்படிடா கவலைப்படாமல் இருக்க முடியும், ஆல்ரெடி உன்னோட ஆர்டரை செஃப் ஓப் எடுத்துட்டாரு, பட் இன்னும் அதை பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. ஆமாம் 4 மணி நேரம் ஆச்சு, நானும் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், எதுவுமே வரலையே, என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான் வானு. அவர் என்னை பார்க்க விரும்பல போல, அதனால தான் அவர் வரமாட்டேங்கிறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே புரியலன்னு சொல்லிட்டே இருக்க, இங்கே பாரு பரவாயில்ல வீடு, கண்டிப்பாக அவர் வருவாருன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஜேஜே. உடனே மெட்டாஸ் பக்கத்தில் போய், இங்கே பாரு எனக்கு புரியுது நீ அவனை நினச்சி கவலைப்படுறேன்னு, ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா நீ அவனை தொட்டு தொட்டு பேசாதங்கிற மாதிரி கையை தூக்கி அப்படியே வச்சுட்டு உன்னை அவன் ரொம்ப லவ் பண்ணுறாரு, கண்டிப்பாக அவரும் உன்னை லவ் பண்ணுறாரு, நீ அவனை லவ் பண்ணும்போது ஏதாவது ஒன்று நடக்கும், எக்ஸாம்பிள் எங்களை மாதிரி உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகும், கவலைப்படாதன்னு மெட்டாஸ் அப்படியே ஜேஜேயோட கணத்தில் கிஸ் பண்ண, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நானே அவனை நினச்சி கவலையாக இருக்கேன், அவனே கவலையாக இருக்கா, நீங்கள் எனக்கு கிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கியாங்கிற மாதிரி டென்ஷனாக ஜேஜே பேசுகிறான். நீ ஒன்றும் கவலைப்படாத, செப் ஓபோட ரெஸ்டாரண்ட்டு இங்கே தான் பக்கத்தில் இருக்குது, டக்குன்னு ஓடி போய் ஓபோட ரெஸ்டாரண்ட் க்ளோஸாக இருக்குல்ல போய் பார்த்துட்டு வந்துறியா, ஈஸியாக முடிஞ்சிரு வேலை, ப்ளீஸ் நம்பு, நான் சொல்கிறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மெட்டா சொல்ல, ஆமாம் இதான் நல்லதுன்னு எனக்கும் படுதுங்கிற மாதிரி அமைதியாக வான் யோசிச்சிட்டே இருக்கான். சீக்கிரம் போடா அப்படின்னு ஜேஜே சொல்ல, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்டா, சரி ஓகே பாய்ங்கிற மாதிரி வேக வேகமாக வான் அப்படியே அந்த பக்கம் போக, அப்பாடா ஒரு வழியாக அவனை கழட்டி விட்டோங்கிற மாதிரி மெட்டாஸ் அப்படியே கிஸ் பண்ணிட்டே இருக்கான் ஜேஜே கணத்தில். பேசாம இருன்னு சொல்லி டக்குன்னு திரும்ப அப்படியே லிப்ஸில் ஒரு கிஸ் பண்ண ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன் நான் உனக்கு கிஸ் பண்ணக்கூடாதா, அப்படிலாம் இல்லை, எப்படியும் அவன் நல்லபடியாக போனால் சரிங்கிற மாதிரி ஜேஜே அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஜேஜே அப்படியே ஓபோட ரெஸ்டாரண்ட்க்கு வர ஓப் அப்படியே அங்கே நூடுல்ஸ் ஏதோ குக் பண்ணிவிட்டு அதில் பெசில் லிப்லாம் வச்சுட்ருக்காங்க. ஸோ அப்படியே பிஸியாக சார் கிச்சனில் இருக்க கிச்சன் வரைக்கும் நம்ம வான் போயிட்டான். அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருக்க இவன் வந்திருக்கான்னு ஓபுக்கு தெரியும் போல், கிச்சனுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது, எங்கள் ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ணியாச்சு, நீங்கள் வெளியே போங்க, கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது, போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்னு சொல்ல, அது நான் ஆல்ரெடி கிரானைட்டை ஆர்டர் பண்ணியிருக்கேன், இன்னும் எனக்கு டெலிவரி பண்ணவே இல்லை, என்னோடய பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க, திரும்ப கொடுக்கவே இல்லை, ஸோ என்னோடய கிரானைட்டை என்னாச்சுன்னு பார்க்கறக்காக தான் நான் இங்கே வந்தேன், என்னோடய ஆர்டர் எடுக்க முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே, இப்படி எடுத்துகிட்டு கண்டிப்பாக எனக்கு கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஹோப் கொடுத்து என்னை ஏமாத்துறீங்க, எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்க, அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, இதுக்கப்புறம் நான் கிரானைட்டாக குக் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல, எனக்கு உன்னோட சாப்பாடை சாப்பிடணும்னு தோணுச்சு, அதுக்காக ஆர்டர் பண்ணேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, கிரானைட்டை என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்ல, எனக்காக குக் பண்ண முடியாதா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தான் பார்த்து தான் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வான் ஒரு மாதிரி பதட்டமாக அப்படியே நிற்கிறான்.
I'm sorry, I'm sorry, ரொம்ப ரொம்ப சாரி. உங்களை ஏமாற்றணும்னு நான் நினைக்கவே இல்லை, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் சொல்லி அதனால் உங்களுக்கு என் மேலே கோபம் வந்துருமோன்னு ஒரு பயம், என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களோன்னு நினச்சேன். அதனால தான் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் இது நடக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே வான் அழுதுகிட்டே இருக்காங்க. எதுவுமே பேசாமல் ஓப் அப்படி நின்றுட்டே இருக்க, ப்ளீஸ் செஃப் என்னை புரிஞ்சுக்கங்க, I'm sorry அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டே இருக்கான். என்னை இவ்வளோ தூரம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு நன்றி, இதுக்கு மேலேயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை, நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே போக, நீ என்னைக்கு ஃபுட் டெலிவரி பண்ண வந்தியோ அன்னைக்கே இதை நான் எதிர்பார்த்தேன், இதே மாதிரி நீ சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன், ஒரு சாரி, ஒரே ஒரு சாரி சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அதுக்கு பதிலாக நீ என்கிட்ட என்ன சொன்ன, உங்களோட ஆர்டர் ரெடி, இது மட்டும் தானே நீ சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே நிற்கிறான் ஓபு. உடனே வான்க்கு என்ன பேசுதுன்னு புரியல. இங்கே பாரு, உனக்காக நான் கொடுக்குற கடைசி சான்ஸ் இதுதான், இதுக்கப்புறம் என்னை மறுபடியும் கஷ்டப்படுத்தினா உனக்காக கிரானிட்டாவை என்னோடய லைஃப் ஃபுல்லாக எப்பயுமே நான் செஞ்சு தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்க. அதை கேட்கவும் அப்படியே வான்க்கு ஒரு மாதிரி ஆயிடுது. I'm sorry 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 சாரின்னு ஒரு 100 டைம் சாரி கூட சொல்லியிருப்பான். அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். என்னோடய ஃபீலிங் உங்கள் மேலே இருக்கிறது உண்மை, அது எப்பயுமே பொய் கிடையாது, அந்த ஃபீலிங்ஸ் எப்பயுமே மாறவும் இல்லை. நான் உங்களை லவ் பண்ண அளவுக்கு இது வரைக்கும் வேறு யாரையுமே என்னோடய லைஃப்பில் நான் லவ் பண்ணதே கிடையாது, உங்களை மட்டும்தான் நான் லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வான் அப்படியே அழுதுகிட்டே இருக்க, அப்படியே அவன் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு போதும் போதும் அழுகாதங்கிற மாதிரி ஓ அப்படி. ஆனால் ஒரு மாதிரி ரஃப்பாக தான் இருக்கிறாரு சாரு. இதுக்கப்புறம் நீ லைஃப்பில் நம்மளுக்குள்ளே என்ன சண்டை வந்தாலும் சரி ஒரே ஒரு சாரி சொல்லி அதை சரி பண்ணிவிடு, அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஓ பார்க்க எனக்கு புரியுதுன்னு சொல்லிட்டு வான் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிக்க, கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டே இருக்குது. அந்த லென்த்தியாக போகிற கிஸ் எங்கே போய் முடியும்? ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு மேட்ரில் தான் முடியும். எப்பயும் போல் இவங்களோட அந்த மேட்ரு கிச்சன் டாப்லேயே முடிச்சிட்டானுங்க. இவங்கெல்லாம் பெட்ரூமை யூஸ் பண்ணவே மாட்டாங்க போல். மோஸ்ட்லி பாத்ரூம் இல்லைன்னா கிச்சன் டாப்பு தான். அங்கேயே எல்லாத்தையும் முடிக்க அவன் செஞ்சு வச்சிருந்த நூடுல்ஸை கூட டம்முன்னு கீழே தள்ளி போட்டு அப்படியே எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம ஜேஜே மெட்டாஸ் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ஜேஜே குளிச்சுட்டு வர மெட்டாஸ் அப்படியே அவனோட பெட்ரூமில் படுத்திருக்கான். நீனும் போகலையா? போயிடுவீங்கன்னு நினச்சேன். லேட் ஆயிடுச்சு, ட்ரைவ் பண்ணிட்டு போனால் சேஃப்டி கிடையாது, கால் வேறு லைட்டாக வலிக்குதா, அதனால இங்கேயே இருக்கலான்னு. இந்த மாதிரி லூஸ் மாதிரி பேசாமல் ஒழுங்காக கிளம்புற வழியை பாருங்கள். இல்லை இல்லை நான் இங்கேயே இருக்கேன், நான் ஆல்ரெடி வான்க்கு கூப்பிட்டேன், அவன் எப்போ வேணாலும் இங்கே வருவான், முதல்ல நீங்கள் கிளம்புங்கங்கிற மாதிரி ஜேஜே அப்படியே அங்கே இருக்கிற நம்ம மெட்டாஸோட கையை பிடிச்சி இழுக்க, ஏண்டா எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் இப்படியே இருப்பீங்களாடா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு, உனக்கும் எனக்கும் இடையில ஏன்டா அவனை வர விடுற, நம்ம ரெண்டு பேரோட டைம்டா இது, ஸ்பெண்ட் பண்ணலாம், வா வா வான்னு சொல்லி கையை பிடிச்சிருக்க. நான் வரமாட்டேன், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல, எனக்கு உன் கூடயே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, உன் கூடயே இருக்கணும் ப்ளீஸ், நான் சீக்கிரமாக நடக்கணும்னா நீ தானே ஹெல்ப் பண்ண முடியும், என் கூடவே இரு, என் வீட்டுக்கு நீ வா, அப்படி இல்லைன்னா உன் வீட்டுக்கு நான் வந்துடுறேன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்க, விடுங்க விடுங்கன்னு சொல்லி ஜேஜே கொஞ்சம் ஓவராகவே பண்ணிகிட்ருக்கான். இப்படியே இவங்களோட க்யூட்டான மூமெண்ட்டு அப்படியே கொஞ்சம் போக டக்குன்னு ஜேஜேயை பிடிச்சி இழுத்து அப்படியே பெட்டில் தள்ளிட்டாரு நம்ம மெட்டாஸு. அவனோட கணத்தில் கிஸ் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, நீங்கள் என்ன லூஸா, உங்களோட வீடு ரொம்ப பெரிய வீடு, ஸோ நீங்கள் அங்கேருந்து என் வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக இருக்கவே முடியாது, இங்கே உங்களால் எப்படி மேனேஜ் பண்ண முடியும், அதெல்லாம் முடியவே முடியாது, சாரி நான் கண்டிப்பாக கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீங்கள் வர வேணாம். அப்படிலாம் கிடையாது, எனக்கு உன் கூட இருந்தால் அதுவே போதும், உன் கூட எப்போல்லாம் நான் இருக்கணும் அப்போ தான் நான் ஹாப்பியாக இருக்கேன், ஸோ எனக்கு ஒன்றும் இந்த வீடு ஒன்றும் அவ்வளோ இதெல்லாம் கிடையாது, உன் கூட இருந்தால் போதும், நான் உன் வீட்டுக்கு எப்போ வேணாலும் வர ரெடியாக இருக்கேன், ஏன்னா என்னோடய லைஃபே சேஞ்ச் பண்ணது நீ மட்டும்தான், உன் கூட இருந்தால் எனக்கு அது ஹாப்பி தான்னு சொல்லிட்டு அப்படியே சார் மெல்ல மெல்ல போய் கிஸ் பண்ண அதை பார்க்கும்போது ஜே ஜே போதும் போதுங்கிற மாதிரி டக்குன்னு ஸ்டாப் பண்ணுறான். நீ உண்மையாகவே என் மேலே சீரியஸாக இருக்கியா? அட பாவி, உனக்காக எல்லாமே பண்ணிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டான், கடைசியில் சீரியஸாக இருக்கியா இல்லையான்னு கேட்குறான் பார்த்தியா, லூசு பையன் நம்ம ஜேஜே. இருந்தாலும் பரவாயில்ல, க்யூட்டானது தான் அந்த கொஸ்டின். அதுக்கான பதில், நான் உன் மேலே ரொம்ப ரொம்ப சீரியஸாக இருக்கேன், என்னோடய லைஃப்பில் என்ன எனக்கு இருக்கோ இல்லையோ தெரியல, நீ மட்டும் என் கூட இருந்தால் போதுங்கிற மாதிரி அப்படியே ஜேஜேக்கு மெட்டாஸ் கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறா. கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்க எப்படியோ செகண்ட் இயருக்கு ஃபைனல் எபிசோட்லேயாவது ஒரு குட்டி மேட்ரு கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டனாலையான்னு தெரியல, ஒரு குட்டி மேட்ரு கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேர் க்யூட்டாக அழகா அந்த பிட் பேப் சீரீஸில் தான் ரெண்டு பேர் கண்ணிலேயே ஒரே ஒரு டைம் தான் பேசிக்குவானுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த சீரீஸ்லேயாவது கொஞ்சம் டீப்பாக கொண்டு வந்து ஒரு வழியாக மேட்ரையும் முடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் ரெஸ்டாரண்ட்டில் எல்லோரும் பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா, ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி விட்டுட்டு இருக்கான் வானு ஓபுக்கு. திடீர்னு பார்த்தா மெட்டாஸும் ஜேஜேவும் கையில் பொக்கேவோட வர எல்லாருக்கும் ஷாக்கு. எல்லாரும் திரும்பி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க ஜேஜே சிரிச்சுட்டே அப்படியே வானை பார்க்க வர வானுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் ஓபோட ஃபேஸ் அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. Because Metas கூட வரான்ல, மெட்டாஸை பார்க்க பார்க்க அப்படியே டென்ஷன் ஆகிடுது. கங்க்ராச்சுலேஷன், ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு 3 மாதம் உங்களுக்கு எந்த ஒரு ரெண்ட்டும் தேவையில்லை, இது உன்னோட ஃப்ரெண்டோட லவ்வரோட ஒரு கிஃப்ட்டுங்கிற மாதிரி பொக்கே கொடுக்க வர ஓபு டக்குன்னு கையை பிடிச்சி தட்டி விட்றான். தேவையில்லை, எனக்கு இந்த மாதிரி எதுவும் தேவையில்லை, நான் இங்கே இருக்கிறதுக்கான ரெண்ட்டை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கடுப்பை ஓ பேச ஓபோட கையில் டக்குன்னு வான்னு ஒரு தட்டு தட்டுறான். வாயை மூடிட்டு இருக்க மாட்டீங்களா, நீங்கள் கொடுங்க என்னோடய ஃப்ரெண்டோட லவ்வை, தேங்க்யூன்னு சொல்ல, அட பாவி ஏன்டா இப்படியே சொல்லிட்டு இருக்கேங்கிற மாதிரி ஜேஜே டென்ஷனாக இந்தாங்க இந்த பொக்கையை பிடிங்க அப்படிங்கிற மாதிரி ஓப் கையில் கொடுக்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிற்கிறான் வானு. அப்புறம் ஜேஜேவோட கையை டைட்டாக பிடிச்சிட்டு ஓகே இப்போ தான் ஹாப்பியாக இருக்குன்னு மெட்டா சொல்ல அவன் கையில் இருக்க ரிங்கு அப்படியே பளபளன்னு இருக்க, டேய் என்னடா பண்ணிகிட்ருக்கே நீ, ஆல்ரெடி ரெண்டு பேருக்கு இடையில எல்லாமே முடிஞ்சுதா, எப்படா வெட்டிங் ரிங்கெல்லாம் மாற்றிக்கிட்ட, என்கிட்ட சொல்லவே இல்லை பாருங்கிற மாதிரி வான் அவனை பார்த்துட்டே இருக்க, டேய் வாய் மூடுறா, மேரேஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு என்கேஜ்மெண்ட் மாதிரின்னு வச்சுக்கோ, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, அவர் ஒரு ரிங் ஆர்டர் பண்ணாங்க அதுக்காக இந்த ரிங்கை போட்டோம், ஆமாம் ஆமாம் அதுக்கு தான், கல்யாணம்லாம் இவ்வளோ சீக்கிரமெல்லாம் சிம்பிளாலாம் நடக்காது, கிராண்டாக நடக்க போகுது, கண்டிப்பாக கல்யாணம் ரொம்ப கிராண்டாக நடக்குங்கிற மாதிரி ஓபை பார்த்து அப்படியே மெட்டாஸ் பேசிகிட்டே இருக்க டக்குன்னு ஜேஜே கண்ணத்தில் கிஸ் பண்ணிட்டே இருக்கான். சுற்றி இருக்க எல்லாரும் ஐ கல்யாணம் ஆக போகுது, கெட் மேரிட் கெட் மேரிட்னு கிளாப் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்க அப்படியே ஹாப்பியாக இருக்குது அந்த மூமெண்ட்டு. ஓபுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது இவங்களை பார்க்க பார்க்க. டேய் சொல்லவே இல்லை பார்த்தியா, என்னால் நம்பவே முடியல நீ இந்த மாதிரி இருப்பேன்னு சொல்லி வான் அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கான் ஜேஜேவே. போடா ஓவராக தான் பேசுகிற நீ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் விளையாண்டுட்டே இருக்க, எங்கள் கல்யாணம் சீக்கிரம் நடக்க போகுது, அப்புறம் உங்களோட கல்யாணம் எப்போ நடக்க போகுதுங்கிற மாதிரி ஓபை பார்த்து மெட்டாஸ் அப்படியே கேட்க, அதை கேட்டுட்டு எல்லாரும் ஓபை பார்த்துட்டே இருக்க ஓபுக்கு டென்ஷன் ஆயிடுது. ஏன் எங்கள் கல்யாணம் நடக்காதா? எங்கள் கல்யாணம் சீக்கிரமாக தான் நடக்க போகுது, அது உங்களுக்கு முன்னாடியே நடக்க போகுது, அப்போ எப்படி என் கையில் அந்த மாதிரி ஒரு ரிங் வருமா அப்படின்னு வான் அவனை பார்க்க, கண்டிப்பாக வரும்னு சொல்ல எல்லாரும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே ஜாலியாக இருக்க மறுபடியும் எல்லோரும் கெட் மேரிட் கெட் மேரிட்னு கத்திக்கிட்டே இருக்க ரொம்ப ஹாப்பியான அந்த மூமெண்ட் அங்கே முடிஞ்சுது. அடுத்தது ஒரு வழியாக வானும் நம்ம ஓபு ஒரே வீட்டில் தானே இருக்காங்க. ஸோ அங்கே இருக்க ட்ரெஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது வானுக்கு. அங்கே இருக்கிற ஒரு ஒரு இடத்துல ரெண்டு ப்ரஷ்ஷு அப்புறம் இவங்களோட ஃபோட்டோஸ்னு ஒன்று ஒன்று அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கான் வான். அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த வீட்டில் இவனோட திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டு பார்த்துட்டே இருக்க அப்படியே ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கான். அங்கேருந்து ஓப் வந்து அவனை அப்படியே ஹக் பண்ணிக்க அதை பார்த்துட்டு அவனுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆல்ரெடி உங்கள் ரூமை நான் ஆக்குப்பை பண்ணிட்டேன்னு சொல்ல, ஆக்குப்பை பண்ணது ரூமை மட்டும் கிடையாது, எப்பயோ நீ என் ஹார்ட்டுக்குள்ளே வந்துட்டீல அப்படின்னு ஓப் அவனை பார்த்து சொல்ல அப்படியே ஓபோட மடியில் போய் உட்கார ரெண்டு பேருக்கு இடையில குட்டியாக ஒரு கிஸ்ஸிங் சீன் நடக்குது. அப்புறம் எப்பயும் போல் இவங்களோட அந்த மேலே இருக்க அந்த ஃபார்மில் போய் பெசில் லீஃபெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க மாற்றி மாற்றி அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கான் ஓப். ஓப் பின்னாடியே அப்படியே வான் போய் அவன் மேலே ஒரு தட்டு தட்ட, என்னது என்கிட்ட எப்பயுமே அரகண்ட்டாக தான் பிஹேவ் பண்ணுவீங்களா, கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னீங்க, ஆனால் அதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே, சொல்லுங்கள் என்ன பண்ணிக்க போகிறீங்க, கல்யாணமா இல்லையா? பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாமா, இங்கே பாருங்கள் உங்களை மாதிரி ஓல்டுக்கெல்லாம் சீக்கிரம் பேர் கிடைக்காதே கஷ்டம் தெரியுமா, எனக்கெல்லாம் ஈஸியாக கிடைக்கும்னு சொல்ல என்னை பற்றியா சொல்கிற அப்படின்னு ஹோப் கேட்க, ஆமாம் உங்களை பற்றி தான் சொல்கிறேன்னு சொல்லி அப்படியே ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ண அதில் க்யூட்டாக ரெண்டு வெட்டிங் ரிங் இருக்குது. அந்த ரிங்கை பார்த்தனையும் இன்னும் ஹாப்பி ஆகிடுது. இது யாருக்கு, நமக்கா? ஆமாம் நான் வாங்கின ரிங் நல்லா இருக்கான்னு சொல்லி அப்படியே வான் காட்ட அந்த ரிங்கை பார்த்தோன்னே ஓப்புக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாரி எனக்கு காஸ்ட்லியெல்லாம் வாங்கி தர முடியாது, என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப் ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் இந்த ரிங், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அப்படியே வான் கேட்க, நீ என்ன வாங்கி கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கும்டான்னு பார்த்துட்டே இருக்க, உனக்கு ப்ரப்போஸ் பண்ண டைமே கிடைக்கல, இரு ப்ரப்போஸ் பண்ணுறேங்கிற மாதிரி முட்டி போட்டு அந்த ரிங்கை ஓப்பன் பண்ணி அப்படியே ஓபுக்கு வான் ப்ரப்போஸ் பண்ணுறான். அப்படியே அந்த மூமெண்ட் ரொம்ப க்யூட்டாக போயிட்டுருக்க அதை பார்க்கும்போது ஓபுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே அழகாக தலையாட்ட அவன் கையை பிடிச்சி அப்படியே வான் அவனுக்கு ரிங்கு போட்டு விடுறான். அப்புறம் இவன் அவனுக்கு ரிங்கு போட ரெண்டு பேரோட ரிங்கிங் மூமெண்ட்டு ரொம்ப க்யூட்டாக அழகாக போயிட்டே இருக்குது. ரிங் போட்டாச்சு, அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வான் கேட்க, கல்யாணத்தில் ரிங்கு போட்டதுக்கப்புறம் ஏய் ஃபோட்டோ எடுக்கணும்லடா, ஆமாடா நான் மறந்தே போயிட்டேன் பார்த்தியா, ஃபோட்டோ எடுத்தால் தானே க்யூட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓப் சொல்ல, அட விளக்கென்ன உனக்கு ஒன்றுமே புரியாதா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு இல்லை அடுத்தது மெயினாக ஒன்று இருக்குன்னு சொல்லி டக்குன்னு அவனுக்கு ஒரு கீஸை பண்ண அந்த கீஸ் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே போயிட்டுருக்க கடைசியில் தி என்னு போட்டு இந்த சீரீஸை ஹாப்பி எண்டிங்கில் இங்கே முடிச்சிருக்காங்க. ரொம்ப க்யூட்டான அழகான ஒரு ஷார்ட்டான ஒரு சீரீஸ். எனக்கு இந்த சீரீஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Because இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட எனக்கு கென்டா கிம் அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு மேலே ரொம்ப பிடிக்கும். அடுத்த சேஞ்சில் என்ன சீரீஸ் வரப்போகிறதுன்னு தெரியல. பட் நல்ல சீரீஸாக வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் சாரி, ஃபைனல் பார்ட் போட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் இல்லை 2-3 நாளே ஆகிடுச்சு. கொஞ்சம் எனக்கு கோல்டு வேறு, கொஞ்சம் வெளியே போனேன்னா அதனால் ஐஸ்கிரீம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சு த்ரோட் பெயின் வந்துருச்சு. சுத்தமாக பேசவே முடியல. இப்போ கூட பாதி தான் ஆல்ரெடி முன்னாடியே பேசி வச்சுருந்தேன். மீதி பாதி தான் இப்போ நான் பேசி அப்லோட் பண்ணுறேன். வாய்ஸே ஒரு மாதிரி கொஞ்சம் டல்லாக சைலண்ட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். த்ரோட் பெயினால் சத்தமாக பேசவே முடியல எவ்வளோ ட்ரை பண்ணாலும். அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோக்குள்ளே சரி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சரி பண்ணிவிட்டு எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ ஓகே, அடுத்த நல்ல சீரீஸில் மீட் பண்ணலாம். பாய்.